எல்லாவற்றையும் தேவையில்லாத பேசிக்கொண்டு கூடாது. எதிரி யாரு நண்பர் யாருன்னு முடிவு பண்ணிக்கணும். நீங்க மேடை ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது, அண்ணன் திருமாவளவனை பேசுறது, அண்ணன் வைகோவை பேசுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது, எழுதுறது, இதெல்லாம் கூடாது. இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ நினைச்சினா கட்சி விட்டு போயிட்டே இரு. அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலை, அந்த கோட்பாட்டு தத்துவத்தை ஏற்று இது வரலையே, அதுக்கு எதிராக இது தொடங்கப்படலை, அப்படி இது வரல. இது எதிரி யாருன்னு தெரிஞ்சுதான் இது களத்துக்கே வந்திருக்கு இந்த இந்த அரசியல் இயக்கம். நீ தேவையில்லாம பேசக்கூடாது. நீ எதிரியை தீர்மானிக்காம என் களத்துக்கு வந்த நீ புரிஞ்சுக்கணும், பேசவே கூடாது. அவர்கள் விமர்சிக்கிறார், அதான் அதை விட்டுங்க. அவர்கள் விமர்ச தாங்கிக்க, விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அன்னைக்கெல்லாம் ஒரு மேடையில பாத்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளைய சடை பின்னி பொட்டு வச்சு பூ வச்சு பொம்பளை பிள்ளை மாதிரி கொண்டு போயிட்டான். நம்ம பேர் வைக்கணும்னா வெண்ணிலான்னு வச்சுட்டேன், அது ஆம்பளை பிள்ளை வெண்ணிலவன் வச்சுட்டு போயிருந்துருப்பேன். அது சமூகத்துல பெரிய குற்றம். விலைவாசி ஏறி போச்சு, அதனால பெட்ரோல் டீசல் விலை ஏறி போச்சு, கருமம் முடிச்சவங்க கிட்ட ஏண்டா எனக்கு எதிரி நீங்க தான்டா, நான் பாட்டுக்கு இருப்பேன், நான் விழிச்சுக்கிட்டு தான் போறேன், மிளகா பொடியை கண்ணை போட்டு போட்டு ஐயோ அவன். அதனால என்னன்னு இனிமே எழுது. நீ பேர் வச்சிருக்கியா வச்சிருக்கியா இல்லையா? குலசாமி பேர் இல்லை எனக்கு. இந்த பாருங்க, இந்த எங்க ஆளுங்க, அண்ணே நம்ம அண்ணன் மயனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குனே, ஆம்பளை பிள்ளைனே, சு சா சி சே தா, இதுல ஏதாவது பேர் வைங்க. இப்ப நான் புதிர் போட்டியில பங்கேற்றிருக்கிறேன் அவன்கிட்ட, உனக்கு புரியுதா? இப்ப சரியா சொல்லிட்டேன்னா எனக்கு பத்து மதிப்பெண் கொடுப்பான். ஐயா ஜேம்ஸ் வசந்தன் சொல்வார்ல, தமிழ் சொல் வெல்லும் தமிழ் சொல்னு ஒண்ணு நடத்துறது, அது மாதிரி இவங்க என்னை பரிசு வைப்பான் தேர்வு. நான் பாட்டு வருவேங்க, அவன் பாட்டு போண்டிதானுங்க, இவன் இங்க போ இங்க போ இங்க போ, அவன் எல்லாரும் அங்கிருந்து கடையில் இருந்தா யாரா வர்றான்னு சீனா. இப்பவே இந்த அலப்பறையா இருக்கு. இது முதலமைச்சரானா என்ன ஆகும்? எனக்கு பத்து ஓட்டு இருக்குன்னா அதுல ஒத்த ஓட்டாக்கி ஒன்பது ஓட்டை ஊராணி போட விட்டு போயிடும். கூட்டத்தில் யாராவது ஒருவன் எதிர்த்தால், யாரோ ஒருவன் எதிர்த்தால் நீ வளர்கிறாய் என்று பொருள். ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள்.
விமர்சனங்களை உரமாக்கு, உன் லட்சியத்தை அதில் மரமாக்கு. அவ்வளவுதான். போட்டு அவன் பேசிட்டானே, இவன் பண்ணிட்டானே. நம்மை விமர்சிச்சு போடுகிற வலையொலியாளர்களுக்கு அதிகமாக எண்ணிக்கை சேர்ப்பது யார் தெரியுமா? நாம் தமிழர் பிள்ளைகள் தான். அவன் வம்புக்கு என் படத்தை போட்டுக்கான், அண்ணன் என்ன பேசிட்டான்னு பார்ப்போம். நீ நாலு பேர் பார்க்கறத நாற்பது ஆக்குற, நாற்பதை நானூறு ஆக்குற, நானூறு நாலாயிரம் ஆக்குற, நாலாயிரத்தை நாற்பது ஆயிரம் ஆக்குற, நாற்பது நாயிரத்தை நாலு லட்சம் ஆக்கிற. அவன் இருந்த இடத்துல காசு வருது. நல்லா நம்மளை திட்டி திட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன் சொன்னால, திட்டி திட்டி பேசினாலும் வட்டியிலே சோறு வப்பா அப்படின்னு நம்மளை திட்டி திட்டி பேசி நம்ம வட்டியில சோறு ஊத்திக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். தவிர்த்து விடு, தவிர்த்து விடு. சும்மா போட்டு அதை எதையாவது பார்த்துருக்காத. அவன் உள்ள வர வைக்கிறதுக்கு பார்ப்பான்பா. எங்க ஊர்ல நான்லாம் படிக்கும்போது சில்கு சுமிதாவின் கவர்ச்சி நடனம்னு போட்டுருவான். அந்த அம்மா அது இருக்குதோ இல்லையோ தெரியாது. ஒரு நடனத்துக்கே கதாநாயகன் கதாநாயகெல்லாம் விட்டுட்டு பெரிய படமா சில்கு படத்தை போட்டுருவான். அப்ப நாங்கெல்லாம் அந்த சண்டை காட்சி அதை போடுவான், துண்டறிக்கை ஒன்று கொடுப்பான், துண்டு சிட்டு. சில்கு சுமிதாவின் கவர்ச்சி நடனம், ஜெயம் மாலினியின் கவர்ச்சி நடனம், அதிரடி சன் மயில் கூச்சரியின் சண்டை காட்சிகள் நிறைந்த படம், துபான் மெய். அது அது அந்த அந்த காலகட்டத்திலே துபான் மெய் அப்படி ரிவால்வர் ரீட்டா அப்படி குதிரை அது மாதிரி அந்த சில்க் படத்தை போட்டு உள்ள குடிச்சு வர்றான்ல, அது மாதிரிதான் சீமான் படத்தை போட்டு உள்ள திறக்க வைக்கிறது. இங்க கூட ரைமிங்க அதானே. செய்யாத அந்த தவற செய்யாத, எச்சரிக்கை. அறுக்கிற ஆட்டுக்கு இற கொடுக்குற மாதிரி. நீ ஏன் கசாப்பு கடைக்காரனையே நம்புற? அவன் காட்டுவது கருணை அல்ல, கழுத்தை வெட்டுவதற்கான வேலை அது. நீ அங்க போய் சிக்காத. இப்ப எங்க அம்மா இருக்காங்களா சிவகங்கை தொகுதியில யாரு நிக்கிறா? யாரு? அந்த அந்த தங்கச்சிக்கு போய் இளையாங்குடிக்கு வருதா அந்த தங்கச்சி, வேலை போய் வாக்களுங்கம்மா கேளுங்கன்னு சொல்லு. கட்டாயமாக நம் குடும்பத்து பெண்களை பங்கேற்று. இப்ப நான் என் மனைவியை கட்டாயம் பங்கு. அங்க வந்து வாரிசு அரசியல் மனைவியை கொண்டு வராரு, மகனை சொல்லிட்டு போடா, அவன் சொல்லிட்டு போட்டோம், உனக்கு என்ன? என்னை சொன்னாங்களே இருபத்தி நாலுக்கு அப்புறம் கட்சி இருக்காது அப்படின்னு நான் சொன்னேன். நான் இருக்கும் வரை என் லட்சியம் இருக்கும், நான் இறக்கும் வரை என் லட்சியம் இருக்கும், நான் இறந்தாலும் என் லட்சியம் இருக்கும், என் லட்சியம் இருக்கும் வரை என் கட்சி இருக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த லட்சியத்தை தான் நீ முன்னிறுத்துற. நீ என்னைய தலைமை ஏற்கல, நீ ஒரு தத்துவத்தை தலைமை ஏற்கிற. எண்ணிப்பார் எல்லாவற்றையும் கூட நீ மறந்து விடு. கடைசியாக நெஞ்சில அஞ்சு குண்டு வாங்கி மல்லாந்து படுத்திருந்த உன் உடன் பிறந்தவன் தம்பி பாலச்சந்திரனை நீ அடிக்கடி பார். உன் முகப்பு படத்துல காலையில வேலைக்கு ஓட்டு கேட்க போறியா, அவனை ஒரு தடவை பாரு. அஞ்சு தோட்டா தம்பி எதிரியை துரோகையை வீழ்த்த இன்னைக்கு நம் கட்சிக்கு அஞ்சு ஓட்டாவது நான் வாங்கிட்டாண்டா வருவேன் அப்படிங்கிற உறுதி.
மானத்தை காக்க களத்தில் நின்ற இனம் அறத்தின் வழி நின்று போராடிச்சு மானத்தை காக்க. கடைசி அந்த மானத்தையும் இழந்து போராடிய ஒரு கூட்டம் ஒன்றென்றால் தமிழ் பேரின பிள்ளை. தங்கை இசைப்பிரியாவை பார், அவர் செய்த ஈகத்தை பார், அவருக்கு நேர்ந்த கொடுமையை பார். அதுக்கப்புறம் உனக்கு இந்த நாம் பிரியவன் நீ பிரியவன் அகந்தை இருக்கு, சோர்வு இருக்கு, மெத்தனை இருக்கு அப்படின்னா நீ போய் இந்த படையில் இருக்க போயிட்டே இரு. அஞ்சு பேர் இருந்தா சாதிக்கலாம், ஐம்பது பேர் இருந்தா விவாதிக்கலாம். தலைவர் நமக்கு கத்துக் கொடுத்தது அஞ்சு பேர் போதும். ஒரு தொகுதிக்கு பத்து பேர், பத்து பேர் முத்து பெறா நான் வென்றேன்டா எழுதி வச்சுக்கிறா, ரெண்டு காட்டுறேன் பாருங்க. கோயில்பட்டியில கூடினவனா கட்சிக்காரனா, இல்ல சுரண்டையில கூடினவனா கட்சிக்காரனா, இல்ல முப்பத்தோரு லட்சம் பேர் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் கட்சிக்காரனா? தன்மானமிக்க தமிழின மக்கள், மான உணர்வு இன உணர்வு கொண்ட மக்கள், எது வேணாலும் நடக்கலாம்ல. ஒரு தவறான ஒரு முகவரியை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பதிவை போட்டு படுத்துடல. என்னோட படம் எடுத்துக்கொண்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? கணக்கு இல்லை. ஆனால் யாரோ ஒருவர் அவர் என்னோட எடுத்துக்கொண்ட படத்தை அலை அலைபேசியிலேயோ அல்லது சட்டப்பையிலேயோ எதிலேயோ வைத்துக் கொண்டு அவர் சட்டவிரோதமான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு விட்டால் நானும் குற்றவாளியாக. அப்படிதான் வந்திருக்கு. இப்ப உங்களுக்கு தெரியும், நம் மீது நடத்தப்பட்ட விசாரணை எல்லாம் அவங்க யாருன்னே தெரியாது. ஆனால் பழியை நாம் ஏற்க வேண்டியிருக்கு. அதனால் நமக்கு வந்து பல நாட்கள் நம் பயணம் முடக்கம், வேலை திட்டம் முடக்கம், அது குறித்த செய்திகள், அது குறித்த விவாதம் அவசியமற்றது. அந்த செய்தி வந்த உடனே நான் எடுத்து சொன்ன தலைமையில, அதாவது ஆன்லைன் மூலமா, இந்த வலைத்தளத்தின் மூலமாக உறுப்பினர் சேரலாம் என்பதை தடு நிறுத்துன. யார் வேணாலும் உறுப்பினர் அப்படி எடுத்து அட்டையை வச்சுட்டு அவன் சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயலை செய்து விட்டு பழியை நம்ம மேல போட்டு போயிட முடியும். அதை வைத்துக் கொண்டு உயர்ந்த நோக்கோடு நிற்கிற இந்த பேரியக்கத்தை தடை செய்ய முடியும். அதுக்கு ஒரு ஒரு துளி அளவு கூட வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. நாம் தமிழர் பிள்ளை, நீங்கள் ஒரு அரசியல் கட்சி அதுல இருக்கல, நீங்கள் சீருடை அணியாது கருவி ஏந்தாத மக்கள் ராணுவம் என்பதை நாம் தமிழர் பிள்ளைகள் மறந்துவிடக்கூடாது. ராணுவத்திற்கு மிகுந்த கட்டுப்பாடும் ஒழுக்கமும் இருக்கும். அவசியமற்ற ஒரு செயல், ஒரு காலடி தடம், ஒரு பதிவு, ஒரு பேச்சு, ஒரு சொல் இருக்கக்கூடாது. கட்சி ஒரு முடிவு எடுக்கின்றால் அதை அண்ணன் அறிவிப்பாங்க, அதை பேசுவாங்க, அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு இருக்கணுமே வெளியே ஆர்வத்துல எல்லாரும் எல்லாரையும் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காரு அப்படின்னா கட்சி கட்டுப்பாட்டுக்குள்ள வராது. பதிமூணு ஆண்டுகள் கழிச்சு பதினாலு ஆண்டுல பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அரசியல் பயணத்துல மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நிற்கிறோம் இந்த தேர்தல். அப்ப அந்த இடத்துல இதெல்லாம் பேசி சரி பண்ணிக்கலைன்னா பயனற்றது. இது எதுக்கு இந்த வேலை நடக்குதுன்னா, விதைச்சாச்சு, அறுவடை செஞ்சாச்சு, அந்த நெல்லை அப்படியே குமிச்சு போராக்குறது இல்லை, தூற்றும் அப்படியே பொட்டியில வச்சு, விவசாய குடும்பத்துல பிறந்தவன் தெரியும், நாங்கள் அப்படியே தள்ளி விடுவோம், காற்று இழுத்துக்கிட்டு போகும், அதை சுலகு வச்சு அப்படியே வீசுவோம். அது வீசும்போது மணிகள் தங்கும், பதர்கள் பறக்கும். இப்ப எது பதறு எது மணின்னு அந்த தூற்றி எடுக்கிற பணிதான் இப்ப இந்த கூட்டத்தில் நடக்குது. இப்ப இதுல நடக்குது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நான் பதர்களுக்குள் நெல்மணி நல்ல நெல்மணியை தேட வந்தவன் அல்ல. நானே உழுது விதைச்சு அறுவடை செஞ்சு நல்ல மணிகளை பொறுக்கி எடுக்க வந்தவன். இப்ப தெரியும், இந்த காலகட்டத்துலதான் பதர் எது மணி எதுன்னு தெரியும். உங்க நல்ல கொஞ்சம் பேரிடர் வருகிற காலங்களில், இக்கட்டான காலங்களில், துன்பதுயரங்கள் புரட்டி அடிக்கிற காலங்களில் தான் எவன் உண்மையான போராளி எவன் துரோகி என்பது தெரிய வரும். கட்சியில் இவர் முன்னாடி இருந்திருக்கிறார், பின்னாடி இருந்து பின்னாடி இருந்தவர் சுட்டாலும் துப்பாக்கி சுடும், இன்னைக்கு சேர்ந்தவர் சுட்டாலும் சுடும், அறுபது வருஷமா இருக்கிறவர் சுட்டாலும் சுடும். அதனால இவர் சின்ன வீரர் பெரிய வீரர்னு இல்ல, எவன் ஈடுபாட்டோடு சண்டை செய்யறானோ அவன் தான் இங்க. அதுதான் முக்கியம். பேசும்போது பேச வரும்போது இங்க பாரு, உனக்கு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு வச்சுக்கிடு, வேற ஆளுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு உட்காந்து. மேடையில ஏறும்போது முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. மற்ற கட்சியில் அப்படி இல்லை, கீழே இருந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் நேரம் ஒதுக்கி அனுப்புறது அது இல்லை. எல்லாரும் மொத்தமா மேடையில இருந்துட்டு பண்ணுவாங்க. நீங்க அது வந்து ரொம்ப அநாகரிகமான ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுக்கு எல்லாம் அண்ணன் சொல்றேன்னு நீ மேடையில நான் பேசிட்டு இருக்கும்போது இங்க இருக்கிற தூங்கி விழுவார், பக்கத்துல எடுத்து அலைபேசியில பேசுவார். அந்த நேரம் பார்த்து மோடி அவரை கூப்பிட்டுருவார், இல்லைன்னா ஐயா அமித்ஷா கூப்பிட்டுருவார். அவருக்கு அவசர அழைப்பு வந்துடும். முன்னாடி இருக்கிற வெள்ளை ஆயிரக்கணக்கான பேர் என் பேச்சை கவனிச்சுக்கிட்டு இருப்பான், அவர் யாரோட பேசிட்டு இருப்பார். அப்ப என்ன பண்ண, இந்த அநாகரிகத்தை ஒழிக்கணும். கீழே போய் கீழே உட்காரு. மேடையில யாரை சொல்றாங்களோ அவங்க பேசு. உனக்கு பேச்சு இருக்கா, செய்தி இருக்கா, சுருக்கமா சொல்லிட்டு வா. அவர்களை மாவட்ட செயலாளர் அவர்களை அவர் இவர்களையெல்லாம் இருக்கட்டும், செய்தி இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையா? தேர்தல்ல இதனால எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு நாலு வார்த்தை பேச முடியுமா முடியாதா? பேசிட்டே இறங்கு, இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு கீழே உட்காரு. பெருந்தலைவர் மேடையில் இருக்கும்போது ஒருத்தர் பேசிட்டு அப்படி, இவர் யார் என்று தெரிகிறதா? அவர் பார்த்துட்டாரு, இவர் தெரிகிறதா, இவர் எப்பேற்பட்டவர்? சட்டையை பிடிச்சு உட்காருனே உட்காருன்னே, என்ன யாருன்னு தெரியாம எவ்வளவு பேர் குடிக்க பேச செய்திருந்தா பேச, இல்லை உட்காரு, வேற ஆளுக்கு நேரம் கொடு, ஏ வேற ஆள் பேச சொல்லுப்பா. இதை நான் செய்யறதுக்கு சொல்றதுக்கு முன்னாடி எச்சரிச்சுட்டேன். பேச செய்திருந்தா பேசு, இல்லைன்னா அண்ணா அந்த வாய்ப்பை வேற ஆளுக்கு கொடு. அவன் நல்லா பேச தயாராகி வந்திருப்பான், அவனுக்கு நீ தட்டி பிரிக்கிறான் அந்த வாய்ப்பை. ஒரு தடவை உனக்கு வாய்ப்பு கொடுத்தா அடுத்த தடவை நீ கேட்காத, சுழற்சி முறையில பேச பாரு. அண்ணன் பேசாத கார்த்திக் இருக்கான், பேசாத சல்மான் இருக்கான், பேசாத அபு இருக்கான், அவனுக்கு ஒரு தடவை கொடு அப்படின்னு சுழற்சி முறையில நீ சொல்லு. உன்னுடைய தலைமை பண்பை, பெருந்தன்மையை, பெரும் உள்ளத்தை வளர்த்துக்க. அதை விட்டு எல்லாத்துலயும் நானே நிற்பேன். சாகணும் முதல்ல போறியா போறியா? சும்மா என்னத்தையாவது பண்றது. என்ன போன தடவை நான் பேசிக்கிட்டேன், இந்த வாட்டி தம்பிகள் கொடுங்கன்னு அவன் பேசுவான். அடுத்த ஒரு இடத்துல நான் பேசுறேன். அவன் வந்து அண்ணன் இதுல எனக்கு சரிவா கருத்து இருக்குன்னு நான் பதிவு பண்றேன், பண்ண. இது ஓன் கட்சி, ஓ மேடை.
அதை விட்டு விட்டு எல்லாத்துலயும் நானே பேசுவேன், பேசுனதை திருப்பி திருப்பி பேசுறேன். படம்னா எங்க அப்பா பால் மந்திரா படம், எங்க ஐயா மகேந்திரன் படமா இருக்கணும். ஒரு பிரேம், ஒரு கட்டம், ஒரு உரையாடல், ஒரு நகர்வு தேவையிட்டு. அப்படி இருந்தா பேச்சு, மேடை பேச்சு, எடிட் பண்ணிட்டு அப்படி பேச்சு வேணுமா? எங்க மாமா காளிமுத்து பேச்சு, எங்க ஐயா வைரமுத்து பேச்ச போட்டு கேளு. ஒரு உதிரி ஒரு வார்த்தை இருக்க தேவையில்லாத வார்த்தை. ஒரு மணி நேரம்னா ஒரு மணி நேரம் சரிவா கருத்து, வணக்கம், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் அப்படின்ட்டு போனி தானே. இமாயன் அவர்களே, அமுதா நம்பி அவர்களே, அவங்க இருக்காங்களே அவர்களே, சுண்ணாம்பு சுவர்களே, என்ன தேவை போட்டு இம்சையை கூட்டுறது. அங்க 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 என்ன தெரியுமில்ல, அது முன்னாடி என்ன பண்ணிட்டு தமிழ் இனமே யார் நான், அவர் அவரே இவரே வருக வருக. இந்த பதாக வைக்கலைன்னா நான் திரும்பி போயிடுவேனா? எட தெருவுங்க இந்த கர்மத்தை பார்த்து ஒழிக்கத்தாண்டா நம்ம இந்த வேலையை செய்கிறோம். இது ஒழிக்கத்தான் செய்கிறோம். நம் முன்னவர்கள் படத்தை போடு, அவன் சொல்லி வச்ச பொன்மொழிகளை போடு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நாமக்கல் கவிஞர் தாத்தா, அது போடு, அதை போடு. முழக்கம் போடுறது, நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். கட்சி பேராடா முழக்கம், கட்சி பேரா? இப்ப காங்கிரஸ் காரங்கெல்லாம் கொண்ட காங்கிரஸ் காங்கிரஸ் அப்படியா கத்துவாங்க. பிள்ளையை நான் சரியா வளர்க்கலைன்னு எண்ணெயில செருப்பு கட்டி இருப்பான். என்னடா கட்சி வச்சிருக்காங்க சீமான்? எத்தனை கொள்கை முழக்கம் இருக்கு. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். எவ்வளவு முழக்கம், உறுதிமொழி பூரா முழக்கம் நம்ம போட வேண்டியதானே. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை எங்கள் வெற்றி அதை சொல்லும். இது சொல்லி இதை விட்டு இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை, இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இது எவ்வளவு இருக்கு, எத்தனை தத்துவ முழக்கங்களை வச்சிருக்கோம். அதெல்லாம் விட்டுவிட்டு நாம் தமிழர்னு கத்துறது. சாலையில போகும்போது சாலையில போகும்போது இவரே போக்குவரத்து காவலராயிடுவார். அவன் சாலையில இரு மருங்கு யார் வர்றது, யாருப்பா இவ்வளவு இவ்வளவு பேர் என்னப்பா இப்படி? இவன் பையன் ஒழுக்கமா வச்சுட்டு போனாலே போதும். அவன் பிள்ளைய குட்டி கூட்டிக்கிட்டு மனைவியை கூட்டிக்கிட்டு இருசக்கரத்துல வந்துகிட்டு இருக்கான். அவனை போய் இப்படி போ இப்படி போகணும், யாரோ என்ன பண்ண, அவன் பதறி போய் விபத்தானான்னா பின்னாடி வர்ற வண்டி ஏன் வண்டி என்னைய பிடிச்சிப்பான். நான் பாட்டுக்கு வருவேங்க, அவன் பாட்டுக்கு போக வேண்டியதானுங்க. இவன் இங்க போ இங்க போ இங்க போ, அவன் எல்லாரும் அங்கிருந்து கடையில் இருந்தா யாரா வர்றான்னு சீனா. இப்பவே இந்த அலப்பறையா இருக்கு. இது முதலமைச்சர் ஆனா என்ன ஆகுது? எனக்கு பத்து ஓட்டு இருக்குன்னா அதுல ஒத்த ஓட்டாக்கி ஒன்பது ஓட்டை ஊரானுக்கு போட விட்டு போயிடும். இது இது இங்கிருந்து பின்னாடி அவனை சத்தம் போடுப்பா, அவன் அவன் அந்த வண்டியில இருக்க கர்மந்திர யாருப்பா, அவன் எந்திரி போடுப்பான இந்த தண்டனை தண்டனை அதுக்குள்ள வாங்கி போயிட்டான்.
நீ என்னை வரவேற்கிறதுக்கு எதுக்கு ஊர்வலமா கூட்டி போற? நீ கூட்ட மேடைக்கு நின்று நான் வந்துருவேன். அப்படி இருசக்கரத்தை வச்சுக்கிட்டு மெதுவா நான் நமிதா நயன்தாரா மாதிரி எல்லாரும் என்னை பார்க்கணுங்கிற மாதிரி இவங்க முன்னாடி அண்ணே வெளிச்சத்தை வெளிச்சத்தை போடுங்கண்ணே எல்லாரும் பார்க்கட்டுமே. ஏய் அது எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட அந்த அரசியலை முடிங்கடா. என்ன ஏன்டா லைட் லைட் போட்டாலும் இருட்டா தாண்டா இருப்பேன். அதை போய் பொண்ணு என்ன பொண்ணு சரிப்பா இதெல்லாம் மாத்திக்கிறணும்பா. இன்னும் அண்ணனை அப்படியே வச்சு பண்ணாதேப்பா. ஐயோ, குழந்தைகள்கிட்ட ஒரு பொம்மையை கொடுத்தா கூட பொறுப்பா அப்படி பிடிச்சி விளையாடு. ஆனா இந்த பொம்மையை நீங்க பிடிக்கிற புடி இருக்க ஒரு அளவில்லாத புடி பிடிச்சி நசுக்கி பார்த்து விளையாடுங்க. அதெல்லாம் தவிர்த்து அண்ணன் வந்து அமைப்பை கட்ட சொன்னேன். ஒரு வாக்ககம் ஒரு கிளை என்று பல இடங்கள் நடந்துச்சு, பல இடங்கள் நடக்கல. இப்ப அதை பத்தி பேச நேரம் இல்லை. போர் வந்துச்சு. பயிற்சி எடுக்கவோ ஆயுதங்களை பல வளர்க்கவோ தீட்டவோ கிடையாது. இருக்கிற மொட்டக்கத்தினால் எடுத்துக்கிட்டு அஞ்சு பேர்னாலும் களத்துல வாங்கி வெட்ட வேண்டியதான். இப்ப வேற வழி கிடையாது. அதனால என் அருமை தம்பி தங்கைகள், என் உடன் பிறந்தார்கள், நீ என்ன பொறுப்புல இருந்தா இல்ல அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனால் வேலை செய்யணும். இந்த தேர்தல்ல வேலை செய்யணும். எப்படி செய்யணும்? வெறி கொண்டு செய்யணும். ஒரு கோட்பாடு என்ன? வெறி கொண்டு செல்லுங்கள், வெற்றி கண்டு நில்லுங்கள். இந்த முழக்கத்தை திருப்பி திருப்பி சொல்லணும். நீ இந்த வாட்டி எந்த தப்பிக்க முடியாது. தலைமையில செயற்களம்னு ஒண்ணு இருக்குது, அது சிற்றரும்புன்னு ஒரு படைப்பிரிவு, தேனீக்கள்னு ஒரு படைப்பிரிவு, ஓயாத அலைகள்னு படைப்பிரிவு, உன்னைய கவனிக்க ஒரு படைப்பிரிவு இருக்கு. பிக் பாஸ் மாதிரி ஒவ்வொரு தொகுதியில நாற்பது வேட்பாளர் கூட நாற்பது பேர் கூட எவன் ஈடுபாட்டோடு அந்த இருபத்தி அஞ்சு நாள் முப்பது நாளும் அயராது தளர்வின்றி சோர்வின்றி களத்திலே கொடியை பிடித்து துண்டறிக்கை கொடுத்து வாக்கு சேகரிக்கிறான்ங்கிற கணக்கு என் கையில இருக்கும். நீ தப்பிக்கவே முடியாது. தலையை காட்டிட்டு வந்து காலையில தலையை காட்டிட்டு போயிட்டாருன்னு எனக்கு வந்துடும். நீ அட்டண்டன்ஸ் போட்டு எஸ்கேப் ஆக முடியாது தம்பி. இது காலேஜ்ல கட்டடிச்சு போறதுக்கு நான் கவனிச்சுட்டே இருப்பேன். அதுல அயராது முழு ஈடுபாட்டோடு வேட்பாளர்களோடு நின்று வாக்கு சேகரித்து உழைக்கிறவனே ஆகச் சிறந்த வீரனாக கருதி அவனுக்குத்தான் கட்சியிலே மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, தொகுதி பொறுப்பு தரப்படும். அவன் சின்னவனா இருக்கான், பெரியவனா இருக்கான், நேற்று சேர்ந்தவனா இருக்கான், காலையிலே வந்து உறுப்பினர் அதை பத்தி கவலைப்படல. அதை கவனத்துல வச்சு வேலை செய்யணும். இது எப்படி சீமானுக்கு தெரியும்? நீ வேலை செய்ய தெரியுதா இல்லையான்னு நான் பாக்குறேன். தம்பி நான் டக்குன்னு எடுத்து போடுவேன். தம்பி நீ தானே அட்டண்டன்ஸ் போட்டு போட்டு போனாலும் ஒரு நாள் வந்து அதுக்கப்புறம் வரல, நானே கேட்பேன். தப்பிக்கவே முடியாது. வெறும் ஆம்பளை பசங்களா நின்று ஒரு பெண் வேட்பாளர் நிற்கும் போது ஒரு ரெண்டு பெண் வே பெண் பெண்கள் தான் கூட போறாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு அச்சமா இருக்கு, எவ்வளவு இதா இருக்கும், எவ்வளவு இது இருக்கும். அவங்களுக்கு சுதந்திரமா அவங்க இயங்க முடியாது.
இருபது பெண்கள் நம்ம நிறுத்துறோம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு தேவைன்னா கூட இப்ப சொந்த தம்பியா இருந்தாலும் சொல்ல முடியாது, அண்ணனா இருந்தாலும் சொல்ல முடியாது, மகனா இருந்தாலும் சொல்ல முடியாது. ஒரு பெண்ணா இருந்தா அவங்க பேசிக்கொள்ள முடியும். இதெல்லாம் கவனத்தில் வச்சு செய்யும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது தேர்தல் களம் அல்ல, புரட்சிகர அரசியல் மாறுதலுக்கான போர்க்களம் என்பதை என் உடன் பிறந்தார்கள் நினைவு வைத்துக் கொண்டு மறந்துடாது. கட்டாயமாக நம் குடும்பத்து பெண்களை பங்கேற்க. இப்ப நான் என் மனைவியை கட்டாயம் பங்கு. தென் சென்னையில அம்மாவுக்கு அருகில் இருக்க வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் இந்த பகுதியிலேயாவது போய் நீங்க அம்மாவுக்கு ஆதரவா வேலை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்றேன். அப்படி நீங்களும் சொல்லுங்க. இப்ப எங்க அம்மா இருக்காங்களா, சிவகங்கை தொகுதியில யார் நிக்கிறா, யாரு அந்த அந்த தங்கச்சிக்கு போய் இளையாங்குடிக்கு வருதா அந்த தங்கச்சி, வேலை போய் வாக்களுங்கம்மா கேளுங்கன்னு சொல்லு. தயவு செய்து செய்யுங்க. அங்க வந்து வாரிசு அரசியல் மனைவியை கொண்டு வராரு, மகனை சொல்லிட்டு போடா, அவன் சொல்லிட்டு போட்டோம், உனக்கு என்ன, செய், வேலை செய், விட்டுறாது.